அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு. இதில் உள்ள ஆடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடுகள் ஒரு பதினாறு ஆடுகள் இருக்குது. அது போக கிடா குட்டிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சி கிடாமரிகள் இருக்குது. ஃபுல்லாகவே ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டிகள் தான். இந்த பார்த்துக்கோங்க, எல்லா கலர்லேயுமே இருக்குது கிடாமரிகள். எல்லாமே பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாத குட்டிகள் தான் எல்லாம் இருக்குது எல்லாமே. இதில் உள்ள கிடாமரிகள் பொம்மரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பொம்மரியில் ஒரு நாற்பது இருக்குது. கிடாமரியில் ஒரு நாற்பத்தி அஞ்சு மரிகள் இருக்குது கிடாமரிகளில். ஆடுகளில் ஒரு பதினாறு இருக்குது. இல்லை யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது. இது இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம். இன்றைக்கி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டைக்கு ஒரு அண்ணனுக்கு பத்து பொம்மரியும் பத்து கிடாமரியும் முப்பது பொம்மரியும் போகுது. இன்னொரு அண்ணனுக்கு நாற்பது கிடாமரி போகுது. இது போக மறிகளும் இன்னும் நிறையா வாங்கி கிடக்கு. யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மறிகளை பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்ல கலர் கலரான மறிகள் தான், நல்ல நீளவாழமான மறிகள். மறிகளை பாருங்கள், ஃபுல்லாகவே கிடா மறிகள் தான். நல்ல நல்ல மறியை மறிகளை பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்ல கலர் பூச்சியான மறிகளாக இருக்குது. நல்ல பரம்பரை மறிகள். நல்லா யாருக்கும் மறிகள் தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாமே மேய்ச்சல் மறி தான், பார்த்துக்கோங்க. இப்போ வெயில் நேரம் கட்டி மேய்ச்சல் போகலை, வெணத்தில் வந்துருச்சு. அதனால் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்மளால் டெலிவரி பண்ண முடியும். இல்லை யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மறிகளை பாருங்கள், நல்ல வாட்ட சட்டமான மறிகள், நல்ல கலர் கலரான மறிகளாக இருக்குது. இந்த பெண்மறியை பாருங்கள், பெண்மறிலாம் எவ்வளோ நீளவாளமாக இருக்குது பாருங்கள். சரியான நீளவாளமான மறியை.